அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். என்னோட வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்றவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து காட்டும். இன்ஷா அதை கேட்டு அல்லாஹ்வை பத்தி அதிகமா நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைய தலைப்பு இறை மறுப்பாளர்களின் மறுமை நிலை. இறைவனை மறுத்து இறை மறுப்பாளர்களாகவே மரணித்தவர்கள் பூமி நிறைய தங்கத்தை ஈடாக கொடுத்தாலும் அவர்களில் எவரிடமிருந்தும் அது அறவே ஏற்கப்பட மாட்டாது. அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. அவர்களுக்கு உதவியாளர்கள் யாரும் இல்லை. அத்தியாயம் 3 வசனம் 91இல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் நரகவாசிகளிலேயே மிக லேசாக வேதனை அளிக்கப்படுபவரிடம் பூமியில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் உனக்கே சொந்தம் என்றிருந்தால் நீ அவற்றை பிணைய தொகையாக தந்து இந்த வேதனையிலிருந்து விடுதலை பெற்றுவிட முன் வருவாய் அல்லவா என்று அல்லாஹ் கேட்பான். பிணைய தொகைனா அந்த காலத்துல பிணைய தொகை கொடுத்தாதான் போராளிகள் வந்து போர்ல வந்து தோத்து போனவங்கள கைதியா புடிச்சு வச்சிருக்கும் போது பிணையத்தொகை அந்த அவருக்கு ஏத்த மாதிரி ஒரு மாற்று பொருளை கொடுத்து அதான் பிணையத்தொகை. அதை வந்து கொடுத்தா அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதை தான் அல்லாஹ் சொல்றான். பிணையத்தொகையா கொடுத்து இந்த வேதனையிலிருந்து விடுதலை பெற்று விட முன் வருவாய் அல்லவா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அவர் ஆம் என்று பதிலளிப்பார். அப்போது அல்லாஹு, நீ மனிதர்களின் தந்தை ஆதாமின் முதுகுத்தண்டின் அணுவாக இருந்தபோது இதைவிட லேசான ஒன்றை எனக்கு எதையும் இணை வைக்க கூடாது என்பதை உன்னிடமிருந்து எதிர்பார்த்தேன். ஆனால் பூமிக்கு உன்னை அனுப்பிய போது எனக்கு இணை வைப்பை தவிர வேறெதற்கும் நீ ஒப்புக்கொள்ளவில்லையே என்று கூறுவான். இதை தவிர வேற எதுவுமே நீ செய்யவே இல்லையேன்னு அல்லாஹ் கேட்பான். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி 6557, முஸ்லிம் 5403. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.